வைகுண்டத்தில் மகாவிஷ்ணுவின் வாயில் காப்பாளர்கள் ஜெயன் விஜயன். ஒரு சமயம் சனகாதி முனிவர்கள் மகாவிஷ்ணு தரிசிக்க வர்றாங்க. ஆனால் அவங்கள உள்ள போகக்கூடாது அப்படின்னு ஜெயன் விஜயன் ரெண்டு பேரும் தடுக்கிறாங்க. இதனால முனிவர்களுக்கு கோபம் வந்துடுது. நீங்க ரெண்டு பேரும் பூமியில் போய் பிறக்க கடவுது அப்படின்னு சாபம் கொடுத்துட்றாங்க. பதறி போயிட்டாங்க ரெண்டு பேரும். தப்ப உணர்ந்தாங்க, மன்னிப்பு கேட்டாங்க. ஆனாலும் தன்னோட பக்தர்களை அவமரியாதை செஞ்சா பெருமாள் தாங்க மாட்டாரே. அதனால ஜெயன் விஜயன் கிட்ட கொடுத்த சாபம் கொடுத்ததுதான். உங்களுக்கு அரக்கர்களாக பிறக்கும் 3 பிறவிகள் வேணுமா அல்லது நல்லவர்களாக பிறக்கும் 100 பிறவிகள் வேணுமா அப்படின்னு கேட்டாரு. அதுக்கு ரெண்டு பேரும், சுவாமி உங்களை பிரிஞ்சு எங்களால் நீண்ட காலம் இருக்க முடியாது, அதனால அரக்கர்களாக பிறந்தாலும் பரவாயில்ல, 3 பிறவிகள் போதும். ஆனாலும் அந்த பிறவிகளில் உங்கள் கையாலேயே எங்களுக்கு முடிவு வரணும் அப்படின்னு வேண்டிக்கிறாங்க. சரின்னார் மகாவிஷ்ணு. அதன்படியே ரெண்டு பேரும் முதல் பிறவியில் இரண்யகசிபு இரண்யாட்சகன் அப்படின்னு ரெண்டு அரக்கர்களாக பிறக்கிறாங்க. இரண்யாட்சகன் வராக மூர்த்தியாலேயும் ஹிரண்யகசிபு நரசிம்ம மூர்த்தியாலேயும் அழிக்கப்படுறாங்க. ரெண்டாவது பிறவியில் ராவணன் கும்பகர்ணன் அப்படிங்கிற பேரில் அரக்கர் குலத்தில் பிறந்து ஸ்ரீராமச்சந்திர மூர்த்தியால் கொல்லப்படுகிறார்கள். மூன்றாவது பிறவியில் கம்சன் சிசுபாலன் என்னும் பெயரில் பிறந்து ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவால் அழிக்கப்படுறாங்க. 3 பிறவிகள் முடிஞ்சதும் வைகுண்டம் போய் மறுபடியும் வாயில் காப்பாளராக ஆகிறாங்க. அடுத்த முறை பெருமாள் கோயிலுக்கு போகிறப்ப துவாரபாலகர்களாக இருக்கக்கூடிய ஜெயன் விஜயனை பார்த்தா இந்த கதை உங்களுக்கு ஞாபகம் வரும் இல்லையா?